அன்பார்ந்த Creativity பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது அதிராம்பட்டினத்தில் சேர்மன்வடியிலிருந்து முத்துப்பட்டை ரோடு வரையும் ஐந்து இடங்களில் C C T V கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இது கா அதிராம்பட்டினம் காவல்துறையின் கண்காணிப்புக்காக பொருத்தப்பட்டிருக்கும் இந்த C C T V Pattukkottai D S P Prithvi Chauhan அவர்கள். இந்த காணொளியில் இறுதி வரை பாருங்கள். சேர்மன் வாடி, பயங்கட்டி தெரு பஸ் ஸ்டாப் அருகில், அபீபா ஹைப்பர் மால் அருகில், மெயின் ரோடு, பஸ் ஸ்டாண்டு. Taufiq உங்க இதா? ஆ வாங்க, இங்க வந்து பேட்டி கொடுங்க. இந்த வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஆ முத்துப்பேட்டை ரோட்டை பார்த்த மாதிரி ஒரு கேமராவும், பட்டுக்கோட்டை பார்த்த மாதிரி ஒரு கேமராவும், தரகர் தெருவை பார்த்த மாதிரி ஒரு கேமராவும் பொருத்தப்பட்டிருக்கின்றது. நான்கு கேமராக்கள். ஒன்று ராஜாமடம் ரோட்டை பார்த்த மாதிரி ஒரு கேமராவும் பொருத்தப்பட்டிருக்கின்றது.
நான் நியூஸ்ல போட்டிருந்தேன்.
ஆமா, ஹபீபா ஹைப்பர் மால் மெயின் ரோட்டு அருகே மெயின் ரோட்டை பார்த்த மாதிரி ஒரு கேமராவும், கடத்தெரு போகும் போஸ்ட் ஆபீஸ் ரோட்டை பார்த்த மாதிரி ஒரு கேமராவும், பட்டுக்கோட்டை ரோட்டை பார்த்த மாதிரி ஒரு கேமராவும் ஆக மூன்று கேமராக்கள் இங்கு பொருத்தப்பட்டிருக்கின்றன. இது ஹபீபா ஹைப்பர் மால்.
பணி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம், CCTV கேமரா பணி வந்து மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இரவு பகல் பாராது சகோதரர்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றனர். இதுவரையும் எல்லா இடத்திலும் கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது இப்போது இன்ஸ்டாலேஷன் நடந்துட்டு இருக்குது. செட்டிங்கு இது நாளைக்கு எடுத்துக்கிறோம் பேட்டி, சரியா? ஓகே.
அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில்
அப்படியா?
இன்னும் ஒரு ரெண்டு இது பண்ணி சார். ஈசிஆர் ஒன்றா இந்த இதுலேருந்து பட்டுக்கோட்டை ரோடும் மதுக்கூர் ரோடும் கவர் பண்ணி பண்ணி கொடுத்தாரு.
அந்த இங்கே போலீஸ் எஸ்பி போலீஸ் சொல்கிறேன், நமக்கு எது முக்கியமான பாயிண்ட் நம்ம இப்போ போட்டோம்.
ஆ கேட்டு சார்ட்ட கேட்டுக்கிட்டு தான் பண்ணணும்.
அடுத்து ஆ அதான் இதுக்கு முன்னாடி எங்கே ஏதாவது கிரைம் ஆயிருந்ததுன்னா அந்த ஏரியாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஸ்ட்ரீட் ஜங்ஷன்ஸில் போடுறோம்.
ஆ சரி.
அப்போ
ஆமாம், காலேஜ் கிட்ட அந்த பையனுங்கெல்லாம் அந்த இது இந்த நேரங்களில் திறந்துடுறாங்க.
அதான்
அதனால காலேஜ் கிட்ட அவசியம் போடணும்.
மெயின்.
அப்பதான் பார்க்கலாம்.
சார், இது ஃபோர் வே ஜங்ஷனில் ஒரு பாயிண்ட்டு ஸ்ட்ரீட்டுக்கு என்ட்ரன்ஸுக்கு.
ஆ
அடுத்தது வந்துட்டோம்னா செகண்ட் ஃபோக்கஸ் வந்து நகராட்சி.
நகராட்சி.
இதுதான் நகராட்சி.
ஆ ரெசல்யூஷன் என்ன
ஸோ இந்த ஈஸியாக
ப்ளீஸ் சார்.
இருக்குது?
தௌசண்ட் எயிட்டி இருக்குது sir.
Camera
Camera I P camera full model ஃபோர் மேடம் இது ஃபுல்லாக இந்த மெயின் ரோடு ஜங்ஷனு.
இது மெயின் ரோடு.
இது வந்து ரைட் சைடு ஈஸியாக அந்த கருவத்தூர் போகிற ரூட்டு.
ஆ,
ஸோ அதனால் அந்த ஃபோர் வே ஜங்ஷன் இதில் கவர் ஆகிடுச்சு.
கவர் ஆகிடுது மெயின் பாயிண்ட்.
மெயின் பாயிண்ட்டு. அடுத்தது வந்து இந்த பஸ் ஸ்டாப். மேக்ஸிமம் உங்கள் கூட்டம் நடந்தால்.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.